இந்த வீடியோவில் வந்து நம்ம பனை மரத்தை பற்றி, நம்ம மரமேறியை பற்றி நம்ம பார்த்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று வந்து இந்த பனை மரம் சார்ந்து ஆர்வம் இருக்கிறவங்க இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய மெசேஜ் கிடைக்கும். ஏன்னா பனை மரத்துலேருந்து பதனி வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சினே வருது, கருப்பட்டி உற்பத்தியும் நாளுக்கு நாள் குறைஞ்சினே வருது. அந்த காரணம் தான் எங்கன்னு நம்ம இங்கே அப்படியே பேச பேச தெரிஞ்சுக்கலாம். இவர் அண்ணன் தான் இருந்தாலும் நான் அவர் வாயிலேருந்தே உங்கள் அவரோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு கேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். கருப்பட்டி வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், அனுப்பி வைக்கிறேன்.
இப்போ எத்தனை முட்டி? ஆல்ரெடி ரெண்டு முட்டி இருக்கு மரத்துல. இது ஒண்ணா?
ரெண்டு இது கூட ஒன்று கட்டணும்.
ஆ.
மரத்து கட்டலாம்.
எவ்வளோ வருஷமா ஏறுற குப்பனை மரம்?
நானா
ம்.
பாப்பாளுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு.
பெரியவளுக்கா?
ஆமாம்.
ஆ.
அதுக்கு முன்னே ஒரு பத்து.
ஐம்பத்தஞ்சு வருஷம்.
ஆ, ஐம்பத்தஞ்சு வருஷம்.
அவர் பெரிய பையன் இருந்தாரா முன்ன?
ஆஹா, அவரெல்லாம் ஏறல.
அவர் வெறும் தோ தோட்டம், ஆ.
மரத்து மரத்தெல்லாம் ஏற மாட்டார். கீரை கீரை வேலையோட சரி.
ஆ, விவசாய வேலையோட சரி.
ஆமாம்.
அப்பெல்லாம் எவ்வளோ மரம் ஏறுவ ஒரு நாளைக்கு?
நாற்பது ஐம்பது மரம்.
ஐம்பது மரம் அசால்ட் அப்பெல்லாம் வயசு.
எங்கே இது குண்டியா மிட்டூர் வரலையும்.
ஆ.
அப்போல்லாம் மரமே எனக்கு ஜாஸ்தி இல்லையா, மரம் கிடைக்காது எனக்கு உனக்கு.
ஆ.
நாங்கள் போவோங்க. ஏதோ கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்தால் ஏறிக்கிறது.
ஆனா அது அப்பெல்லாம் தெளு தெளிவு அதிகம்.
ஆமாம் ஆமாம். இந்த விமானம் உணர்ச்சி அல்ல,
ஆ.
அந்த வருஷம் மாற்றத்துலையா தோப்புல ஜார லைன் இருந்துச்சு இல்லை, அப்போ ஏறுறோன்னா முட்டி ஆச்சுன்னு விழுதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ வெயிட்டு
ஆ. ஆ. அவ்வளோ வெயிட்டு, அவ்வளோ பரிச்சு பரிச்சா இருந்துக்கும்.
தெலுங்கு. ஆமாம்
மரத்துல எல்லாம் தெளிவு இல்லை, முட்டி பறிச்சா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு மரத்துக்கு ஒன்றரை குடம் ஆகும்ல?
ஒரு குடம் ஒன்றரை குடம்.
ஆ, அதிகபட்சம் ஒன்றரை குடம். கம்மின்னு அரை குடம் கம்மியாக இருந்தால் ஏறுறதில்ல மரம்.
ஆஹா.
அதுக்கு போய் யாரா ஏறுனுங்கிறது அப்படின்னு.
ஆ.
ஆனா அப்ப நல்லா காசுனாங்க, இப்ப காசு மாட்டேன்றாங்க எல்லாம்.
காசு வாங்க போய் யார் யாரெல்லாம் சோம்பேறிட்டான்.
ஆ ஆ. இந்த ஏரி வேலை வந்துட்டு அங்க போய் உக்காந்துக்கிறாங்க எல்லாம். கேட்டா உடம்பு சரியில்லைன்றாங்க. இப்போ எத்தனை பேர் நம்ம ஒரு கோவக்கார மாமனும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபது குடம் இறக்குறாரு. ஆனா அவரே ஏறல. அருளும் இருபது குடம் இறக்குவான், அவனும் ஏறல. கேட்டா வீட்டுல உடம்பு சரியில்லை என்ன பண்றது அப்படின்றவங்க, பாப்பாளுக்கு உடம்பு சரியில்லைன்றான்.
இவ்வளவு தடைகளையும் தாண்டி கருப்பட்டி காசுறது எவ்வளோ சிரமன்றதை பாருங்கள். இதையும் தாண்டி ஒரிஜினலாக கருப்பட்டி செஞ்சு கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுக்குறப்ப நிறைய பேர் சொல்கிறது இந்த கருப்பட்டி கொஞ்சம் ரேட் அதிகம்.
எங்கள் பெரியப்பா இந்த எவ்வளோ மரம் ஏறி இருந்தது அப்போ? நீங்கள் ரெண்டு பேரும் ஏ ஏறி இருந்தீங்களே அப்போ?
அவரு அவரும் நிறைய ஏறுவார்.
நீங்கள் ரெண்டு பேரும் ராத்திரி பகலும் ஏறினே வைக்கவங்களே.
ஆமாம் ஆமாம், மரமெல்லாம் அவரும் நிறைய ஏறினார்.
கிழக்கா ஒரு ஆள் ஏறினா மேற்கா ஒரு ஆள் மாற்றி மாற்றி ஏறுங்களே நீங்கள் ரெண்டு பேரும். அப்போ ஒரு ஆள் அஞ்சா ரெண்டு ஆளையா?
ஒரே ஆள், அவங்க அவங்களுக்கு ஒன்று ஒன்று.
புது தெலுவா கீழே ஊற்றிட்டா? ஆ, எத்தனை நாள் ஆயிடுச்சு முட்டி கட்டி?
அதுக்காட்டி ஆயிடுச்சு பதினஞ்சு நாளைக்கு மேலே. சும்மா கொட்டை கொட்டையாக வருது பாரு.
ஏன் பதினைந்து நாள் ஆகியும் செலவு கீழே ஊத்துற?
பார்த்தீங்களா, இந்த மரத்தில் வந்து ஒன்றுமே இல்லை. மேலே ஏறி பார்த்ததும் ஒன்றுமே இல்லாததும் கீழே ஊற்றி ஊற்றிட்டாரு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இந்த மரம் ஏறி இறங்குனது வேஸ்ட்டு. இந்த மாதிரி தான் நிறைய தொழில் இருக்கிறதே.
உடக்குன்னு என்ன ஒரு முக்கால் சொம்பும் தான் இருந்துக்க மாட்டேங்குது.
இருந்துச்சா?
கீழே ஊத்துந்து.
ஆ ஆ ஆமாம்.
அவ்வளோதான். ஒரு அரை லிட்டரு கூட இருந்திருக்காது. அரை சொம்பு, அரை லிட்டர் சொம்புன்னா ஒரு கால் லிட்டருக்கு மேலே ஒரு ஒரு இரநூத்தம்பது முந்நூறு எம்எல் இருந்திருக்கும். அந்த முந்நூறு எம்எல் வச்சு என்னத்தை கருப்பட்டி காய்ச்சி என்னத்தை பண்ணுறது? இதனால தான் இந்த கலப்படம் பண்ணுறவங்க பூந்து விளையாடுறாங்க. இப்போ நம்ம கருப்பட்டி முந்நூறுரூபா அப்படின்னா அவங்க நூற்றம்பது ரூபான்றாங்க. நூற்றம்பது ரூபா அசால்ட்டாக கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க.
இப்படிதான் மக்களே, கொஞ்சம் கொஞ்சத்துக்கு பதனிக்கும் ஏறணும். ஒரு ஒரு மரம், ஒரு ஒரு சொம்பு, ஒரு ஒரு முட்டிக்கு வந்து ஒரு ஒரு சொம்பு தான் கிடைக்கும். ஒரு சொம்புன்னா எவ்வளோ? ஒரு முக்கால் லிட்ரு, அரை லிட்ரு, முக்கால் லிட்ரு. இதில் ஊற்றிட்டு இப்போ கீழே ஊற்றுந்து ஒரு கால் லிட்டரு தான் இருக்க மாட்டேங்குது. அதனால தான் வேணான்ட்டு ஊற்றிட்டாரு. ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால வேணான்னு ஊற்றிட்டாரு. ரேட்டு போய் என்ன பண்ணுறது? இந்த மாதிரி அரை அரை சொம்புக்கு ஒரு சொம்புக்கெல்லாம் ஏறணும் மரம். அரை லிட்ரு முக்கால் லிட்டருக்கெல்லாம் ஏறி இற இறக்கி போயிட்டு அதை காசுனா தான் கருப்பட்டி. கருப்பட்டி கலப்படம் பண்ணி கம்மி ரேட்டுக்கு விற்கிறாங்க. ஆனால் இவ்வளோ வேலை செய்யுது. இவ்வளோ வேலை செஞ்சு காசுனா எவ்வளோ கருப்பட்டி கிடைக்கும்? அந்த கருப்பட்டியில் வந்து எவ்வளோ கொடுத்தா சரியாக இருக்குது, என் கூலி எடுக்க முடியும்? இதுதான் பிரச்சனை. மக்கள் பொதுவாக கேட்கறது கொஞ்சம் குறைஞ்ச விலையில இருக்கணும்னு எல்லாருமே அதை எதிர்பார்க்குவாங்க. நம்மளும் ஒரு இடத்துக்கு போனோம்னா நம்ம கம்மி விலை கம்மி குறைவாக கிடைக்குமான்னு தான் எதிர்பார்க்குறோம். ஆனால் உரிய விலைன்னு ஒன்று இருக்குது. அந்த உரிய விலைக்கு கீழே எப்படி கொடுக்க முடியும்? கலப்படம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த கலப்படம் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு கம்பேர் பண்ணி நம்ம ரேட்டு அந்த ரேட்டை கேட்குறாங்க, கொடுக்க முடியறதில்ல. இப்போ நம்ம ஒரு முந்நூறுபாய்க்கு கொடுக்குறோன்னா கம் கலப்படம் பண்ணுறவங்க இன்னும் கம்மியாக கொடுக்குறாங்க. நம்ம அவங்க ரேட்டுக்கு நம்மளால் கொடுக்க முடியல. ஸோ மக்கள் வந்து அப்படியே ஒரு கம்மி ரேட்டுக்கு எங்கே கிடைக்குது அங்கே வாங்கிடுறாங்க. நம்மளுது கொடுக்க முடியறதில்ல.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருக்குறங்கன்றதுலே தெரியுது எவ்வளோ உங்களுக்கு பனை மரத்துல இருந்து ஆர்வம் இருக்குதுன்றதை. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே நேரம் உங்கள் கருத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. போயிட்டு முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் உங்கள் கருத்து என்னன்றதை நானும் தெரிஞ்சுக்கணும். அதே நேரம் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டா நம்மளுக்கும் ஒரு புத்துணர்ச்சி.